உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், China, Japan, Thailand, Cambodia, Myanmar, Mongolia, Tibet ஆகிய நாடுகளில் உள்ள பௌத்த மக்களும் தங்கள் வணக்கத்தில் பிள்ளையாருடன் சேர்த்து கொண்டுள்ளனர். சீனாவில் காணப்படும் பல விநாயகர் சிலைகள் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு பழமை வாய்ந்தவை என ஆய்வாளர்கள் கண்டறிந்து உள்ளனர். இதை மனதிலே நிலைநிறுத்தி அன்பர்கள் தொடர் நிலையில் கணபதியை வணங்கி வர அற்புதங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே மலரும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியினுடைய தலைப்பு இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பு. இன்றைய நாள் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் புரட்டாசி இரண்டாவது நாள். இஷ்டகாலம் உமா மகேஸ்வரர் விரதம், திருத்தணி முருக பெருமான் பாலபிஷேகம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் நரசிம்மர் திருமஞ்சன், மாகாளிய பட்சம் ஆரம்பம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, திதி பௌர்ணமி காலை ஒன்பது பத்தொன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புரட்டாதி மதியம் பன்னிரண்டு ஐம்பத்தி ஆறு வரை, அதற்கு பிறகு உத்திரட்டாதி. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நார். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம், உத்திரம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியிலே நாம் பார்க்கின்ற பதிவின் தலைப்பு பரிகாரங்களும் பலன்களும். அற்புதமான இந்த பதிவு உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு சுந்தரகாண்டம் படிப்பதால் கற்பனைக்கு எட்டாத பயன்கள். சுந்தரகாண்டம் படிப்பதால் அனைத்து விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீருகின்றன. எப்படி சர்வ ரோக நிவாரணி என்று கருதப்படுகின்ற ஒரு மருந்து அனைத்து வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை பெறுகிறதோ அதுபோல பாராயணத்தில் நிறைய பாராயணங்கள் இருக்கிறது. அதிலே சுந்தரகாண்டம் பாராயணம் என்பது பல வருடங்களாக சொல்லப்பட்டு அன்பர்களால் அற்புத பலன்களை பெறப்படுகிறது. ஒன்று, ஒரே நாளில் சுந்தரகாண்டம் முழுவதையும் படிப்பதன் பெருமையை ஆயிரம் நாக்குகள் படைத்த ஆதிசேஷனால் கூட விவரிக்க முடியாது என்று உமா புராணத்திலே பரமேஸ்வரன் கூறியுள்ளார். இரண்டு, காஞ்சி பெரியவர் ஸ்ரீ சந்திரசேகர சுவாமி ஒரு சமயம் ஒருவர் வயிற்று வலியால் தான் மிகவும் கஷ்டப்படுவதாகவும் எந்த டாக்டராலும் அதை குணப்படுத்த இயலவில்லை என்றார். உடனே காஞ்சி பெரியவர் சுந்தரகாண்டத்தை தினமும் சாப்பிடும் முன் படி என்றார். அதன்படி அந்த நபர் பாராயணம் செய்து வர அவருக்கு வயிற்று வலி பறந்து போய்விட்டது. மூன்று, சுந்தரகாண்டத்தில் உள்ள ஒவ்வொரு சர்க்கமும் அத்தியாயம் மாபெரும் மந்திர சக்திக்கு இணையானது என்று ஆன்மீக பெரியார்கள் கூறியுள்ளனர். நான்கு, சுந்தரகாண்டத்தை நாம் எந்த அளவுக்கு படிக்கின்றோமோ அந்த அளவுக்கு பகவானை நெருங்குகின்றோம் என்ற அர்த்தம். ஐந்து, சுந்தரகாண்டத்தை மனதார படித்து வந்தால் வாழ்க்கையிலே உள்ள துக்கங்கள் முடிவுக்கு வந்துவிடும். சுந்தரகாண்டம் வாசித்தால் வாழ்வு வளம் பெறும், கஷ்டங்கள் தொலைந்து போகும். ஏழு, சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து வாசித்து வந்தால் வாசிக்க வாசிக்க மன வலிமை உண்டாகும். எட்டு, சுந்தரகாண்டத்தை முறைப்படி வாசித்தால் கால தாமதமான திருமணம் விரைவில் கைகூடும், கவலைகள் மறந்து போய்விடும். ஒன்பது, சுந்தரகாண்டம் படித்து அனுமனை வழிபட்டு வந்தால் அறிவு, ஆற்றல், புகழ், குறிக்கோளை எட்டும் திறமை, துணிச்சல், ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு சாதுரியம் போன்றவற்றை பெறலாம். பத்து, சுந்தரகாண்டத்தை மனமுருகி படித்தால் பாவம் தீரும், முடியாத செயல்களும் முடிந்துவிடும். பதினொன்னு, ஆஞ்சநேயருக்கு வடை வெண்ணெய் வைத்து நெய் தீபம் ஏற்றி சுந்தரகாண்டம் படித்து வந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பன்னெண்டு, ராம நவமி அன்று விரதம் இருந்து ராமருக்கு துளசி மாலை அணிவித்து சுந்தரகாண்டம் படித்து வந்தால் வாழ்வில் அமைதி பெறலாம். பதிமூணு, ராமனுடன் மறுபடியும் வாழ முடியும் என்ற நம்பிக்கையை சீதைக்கு கொடுத்தது சுந்தரகாண்டம் தான். எனவே கருவுற்ற தாய்மார்கள் சுந்தரகாண்டம் படிக்க வேண்டும் என்றார். பதினாலு, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி திசை நடப்பவர்கள் தினமும் சுந்தரகாண்டம் படித்து வந்தால் துன்பங்களிலிருந்து விடுபடலாம். பதினைந்து, சுந்தரகாண்டத்தில் அனுமன் கடலை தாண்டுவதற்கு முன்பு சொன்ன ஸ்லோகத்திற்கு ஜெய பஞ்சங்கம் ஜெய பஞ்சகம் என்று ஒரு பெயர். இதை சொல்லி வந்தால் வீட்டில் செல்வம் பெருகும். பதினாறு, சுந்தரகாண்டத்தில் அனுமன் சீதையை கண்டுபிடிக்க அசோகவனத்திற்கு செல்லும் முன்பு கூறிய ஸ்லோகத்தை கூறி வந்தால் வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். பதினேழு, சுந்தரகாண்டத்தை நீண்ட நாட்களாக பாராயணம் செய்பவர்களை விட்டு நவகிரக தோஷங்கள் முற்றிலும் அகலும். பதினெட்டு, சுந்தரகாண்டம் என்ற பெயர் சொல்வார் இதை சுகம் தரும் சொர்க்கம் என்பார்கள். பத்தொன்பது, சுந்தரகாண்டம் படிப்பதன் மூலம் வேதம் சொல்லிய புண்ணியத்தை பெண்கள் பெற முடியும். இருபது, ராமாயணத்தில் மொத்தம் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் உள்ளன. இதில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு ஸ்லோகங்கள் சுந்தரகாண்டத்தில் இருக்கின்றன. இருபத்தி ஒன்னு, சுந்தரகாண்டத்தை எவர் ஒருவர் ஆழமாக படிக்கின்றாரோ அவருக்கு தனது உண்மையான சொரூபத்தை உணரும் ஆற்றல் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு, சுந்தரகாண்டம் பாராயணம் நமது ஊழ்வினையால் ஏற்படும் நிம்மதியை சீர்குலைவை சரி செய்துவிடும். இருபத்தி மூணு, சுந்தரகாண்டத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படித்தால் மனம் லேசாகிவிடும். இருபத்தி நாலு, சுந்தரகாண்டத்தில் நாற்பத்தி ரெண்டாவது சர்க்கத்திலே முப்பத்தி மூணாவது ஸ்லோகம் முதல் முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம் வரை உள்ள ஸ்ரீ ஜெய பஞ்சங்கம் ஸ்லோகத்தை பாராயணம் செய்தால் உடனே திருமணம் கைகூடும். இருபத்தி ஐந்து, ராம நவமி என்று ராகவேந்திர சுவாமிகள் ஏற்றிய சுந்தரகாண்டம் ஸ்லோகம் கூறினால் மனதைரியம் உண்டாகும். இருபத்தி ஆறு, ஒரு பெண் கருதரித்த முதல் ஒன்பது மாதம் வரை நாள் தவறாமல் சுந்தரகாண்டம் படித்து வந்தால் சுகப்பிரசவம் உண்டாகி குழந்தை ஆரோக்கியத்துடன் பிறக்கும் என்பது ஐதீகம். இருபத்தி ஏழு, கர்ப்பிணிகள் குறைந்தபட்சம் ஐந்து ஐந்தாவது மாதத்தில் இருந்து சுந்தரகாண்டம் படித்து வந்தால் பிறக்கும் குழந்தை ஆன்மீக சிந்தனை உள்ள குழந்தையாய் பிறக்கும். இருபத்தி எட்டு, சுந்தரகாண்டத்தை மனதார படித்து வந்தால் அதன் முழு பலனும் கிடைக்கும். இருபத்தி ஒன்பது, சுந்தரகாண்டம் மிகவும் வலிமையானது, அதை வாசிப்பவர்களும் வலிமை வலிமையை தரக்கூடியது. முப்பது, சுந்தரகாண்டம் படிக்கும் நாட்களில் உறுதியாக அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். வீட்டிலும் அசைவ உணவு தயாரிக்க கூடாது. முப்பத்தி ஒன்னு, சுந்தரகாண்டத்தின் காயத்ரி மந்திரம் அளவற்ற சக்தி உள்ளதாக கருதப்படுகிறது. முப்பத்தி ரெண்டு, சுந்தரகாண்டம் படிக்க தொடங்கும் முன்பு முதலில் ராமாயணத்தை ஒரு நாளில் படித்து விட வேண்டும். அதன் பிறகே சுந்தரகாண்டம் படிக்க வேண்டும் என்பது ஐதீகம். ராமாயணத்தை முழுமையாய் படிப்பதா, அதுவும் ஒரே நாளில் என்று நினைக்க வேண்டாம். அதற்கு ஒரு எளிய வழி இருக்கிறது. அடுத்த பதிவிலே அதை பற்றி நாங்கள் சொல்ல இருக்கின்றோம். முப்பத்தி மூணு, பூஜை அறையிலே விளக்கு ஏற்றி வைத்து அந்த அறை முழுவதும் அமர்ந்து சுந்தரகாண்டம் படிப்பது மிகவும் நல்லது. முப்பத்தி நாலு, சுந்தரகாண்டத்தை காலை மாலை இரு நேரங்களிலும் படிக்கலாம். முப்பத்தி ஐந்து, சுந்தரகாண்டத்தை படிக்க தொடங்கினால் ஒரு நாள் கூட இடைவெளி விடாமல் படிக்க வேண்டும். முப்பத்தி ஆறு, பெண்கள் வீட்டுக்கு தூரமாய் இருக்கும் நாட்களில் சுந்தரகாண்டம் படிக்கக்கூடாது. முப்பத்தி ஏழு, சுந்தரகாண்டத்தில் ஒவ்வொரு சர்க்கத்திற்கும் ஒரு பலன் உண்டு. அதை அறிந்து படித்தால் மிக எளிதாக பெறலாம்.
முப்பத்தி எட்டு, சுந்தரகாண்டத்தை முழுமையாய் படித்து முடித்து ஆஞ்சநேயரை வழிபட்டு ஏழைகளுக்கு உதவி செய்தால் அளவில்லா புண்ணியம் கிடைக்கும். முப்பத்தி ஒன்பது, வாய்ப்பு உள்ளவர்கள் சுந்தரகாண்டம் படிக்கும் நாட்கள் ஆஞ்சநேயருக்கு பிடித்த நைவேத்தியங்களை படைத்து பயன்பெறலாம். நாற்பது, சுந்தரகாண்டம் புத்தகத்தின் பதினோரு பிரதிகளை வாங்கி பதினோரு பேருக்கு படிக்க கொடுத்தால் யாகம் செய்வதற்கான பலன்கள் கிடைக்கும். அன்பர்கள் இதை தியானித்து பயன்படுத்தி நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். நான்காவது பகுதியாக திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஐந்தாவது பாவம் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாவது வீடை பற்றி விளக்கமாகவும் விரிவாகவும் நாம் தொடர்ந்து கவனித்து வருகிறோம். இன்றைய நாளிலே புத்திர தோஷம் என்ற அமைப்பு எப்படி உருவாகிறது என்பதை ஜோதிடத்திலே வரும் கிரக இணைவுகளை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஐந்தாம் அதிபதி மறைந்து போனாலும் குரு கெட்டு நீச்சம் அடைந்தாலும் புத்திர தோஷம் ஆகும். ஐந்தாம் அதிபதி அங்கு ஆட்சி பெறாமல் ஐந்தாம் அதிபர் தன் வீட்டை பார்க்காமலும் மூன்று ஆறு எட்டு இடங்களில் நிற்க புத்திர தோஷம் உண்டாகும். ஐந்தாம் அதிபதி புதன் வீடுகளான mithunam kanni யிலே நிற்க புத்திரர்கள் பிறக்காது அல்லது தோஷத்தை அடையும் பாக்கியம் உண்டாகும். சூரியன் ராகு கேதுவோடு கூடி நிற்க ஜாதகருக்கு பிள்ளையும் பகையாகவும் இருப்பீர்கள் அல்லது இருவரையும் பிரிந்து வாழ்வீர்கள். லக்னத்திலே செவ்வாய் ஏழில் சனி பன்னிரெண்டில் சூரியன் இருக்க ஜாதகர்களுக்கு பிள்ளை பிறப்பது கடினம். அது ஒரு வகையான தோஷம். ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதியும் கூடி எட்டில் நிற்க சுபர் பார்வை பெறவில்லை என்றால் ஜாதகருக்கு பிள்ளை பிறப்பது கடினம். ஐந்தாம் அதிபரும் பாபர்களும் கூடி ஐந்தில் இருக்க ஐந்தில் உள்ள ஐந்தாம் அதிபரை பார்க்க ஜாதகருக்கு பிறக்கும் குழந்தைகள் தெய்வ சாபத்தால் கஷ்டப்படும். நான்காம் அதிபதி பாவரோடு சேர்ந்து நிற்க ஐந்தில் குருவும் சனியும் கூடி நிற்க பன்னிரெண்டில் பாபர்கள் இருக்க அந்த ஜாதகருக்கு பிறக்கும் குழந்தை அந்த குழந்தையின் தாய் கையால் இறக்கும். சுபர் ஒருவர் பார்க்க தாய் அறியாமையால் செய்யும் காரியத்தில் குழந்தை இறக்கும். ஐந்தில் ராகு கேது நிற்க ஜாதகருக்கு பிறக்கும் பிள்ளைகள் பாதியில் இருக்கும் குருவின் நிலையை அறிந்து அதை பலன் கூற வேண்டும். ஐந்தில் ராகு கேது சுபர் பார்வை பெறவில்லை என்றாலும் அல்லது ஐந்தாம் அதிபர் ராகு கேது கூடிய பார்வை பெறவில்லை என்றாலும் சர்ப்பதோஷம் வரும். நாளைய தினம் பாலரிஷ்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதி, அதற்கு உண்டான கிரக சேர்க்கைகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே கோச்சார சிறுகுறிப்பு என்ற ஒரு பகுதியாகும். இதிலே இன்றைய தலைப்பு செவ்வாய் கிரகத்தால் உருவாகும் நீச்ச பங்க ராஜ யோகம் வாழப்போகும் ராசிகள் யார் யார்? பொதுவாக ராசி பலன்கள் கிரகங்களின் பெயர்ச்சியை அடிப்படையாக வைத்து கணிக்கப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒரு நபரின் விதியானது ராசி கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. மேலும் அவர்களுடைய ஜாதக அடிப்படையில் தான் வேலை, பொருளாதார நிலை, திருமணம் என்பவை நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த வகையிலே செவ்வாய் பெயர்ச்சியால் நீச்ச பங்க ராஜ யோகம் உருவாகும். இதனால் குறிப்பிட்ட ராசியினருக்கு லாபம் மற்றும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த பெயர்ச்சியால் தற்போது பண கஷ்டத்தில் இருந்து கூடிய விரைவில் பண வசதி சொந்தங்களோடு இணைய போகும் ராசிக்காரர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். கடகத்திலே செவ்வாய் நுழைந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது கடக ராசிக்காரர்களுக்கு அது நன்மை பயக்கும். நீச்ச பங்க யோகத்தால் இவர்களிடம் மன உறுதி அதிகமாகவே இருக்கும். வாழ்க்கையில் இலக்கை அடைய தீவிரமாக முயற்சிப்பார்கள். இவர்களின் உழைப்பில் அதிகமான பணத்தை சம்பாதிப்பார்கள். இவர்களுடைய தீவிர முயற்சியால் இலக்கு கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செவ்வாயின் சஞ்சார பெயர்ச்சி என்பது திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது இரண்டாவது ராசி மீன ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் இந்த சஞ்சாரம் சிறப்பாக இருக்கும். இதனால் இவர்கள் சூரியனின் ஆதிக்கத்தை கொண்டவர்களாக காணப்படுவார்கள். இவர்கள் சாதிக்க நினைக்கும் துறையில் பல முயற்சிகள் செய்திருப்பார்கள். இதற்கான பலனான ஆசை கூடிய கூடிய விரைவில் நிறைவேறும். சிறு வயது முதல் தன்னுடன் ஆளுமை பணியை வளர்த்து கொண்டதால் பணம் சம்பாதிக்க அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் தந்தை மற்றும் குருவின் ஆதரவை பெற வாய்ப்பு உள்ளது. அடுத்தது kanni. செவ்வாயின் இந்த கடக ராசி பெயர்ச்சி kanni ராசியிலே பிறந்தவர்களுக்கு நன்மையை தரும். செவ்வாய் பெயர்ச்சியால் உருவாக உள்ள யோகத்தால் தொழில் வெளிநாட்டில் இருந்து அதிலே நல்ல லாபம் கிடைக்கும். அவர்களுக்கு இயல்பாகவே ஆற்றல், வீரம், வேகத்துக்கு பெயர் பெற்றவர்களாக இருப்பார்கள். பணத்தை இலகுவாக சம்பாதித்துக் கொள்ளும் திறன் கன்னியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கும். kanni ராசியினருக்கு கஷ்டம் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கும். எளிதில் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான கருத்துதான். இருந்த போதிலும் கூட உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற விரும்புவ விரும்புபவர்கள் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதிலே ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பயன் உள்ளதாக தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதிலே ஜோதிட சிறு குறிப்பு, பஞ்சாங்க குறிப்பு, கோச்சார குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், மேலும் ராசி பலன் தினப்பலனும் வழங்கப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை எளிதாக பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் தன்மையை இன்றைய நாளிலே நீங்கள் அடைவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாக அமையும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும் நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வேற்று மதத்தவர் உதவுவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும் நாள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பிரபலங்கள் அறிமுகம் ஆவார்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள்.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்களை உண்மையா உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமாக வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். எனினும் உங்களது முயற்சிகள் உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியிலே நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமாக வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். பூசம் நட்சத்திரம் உங்களது முயற்சிகளுக்கு உரிய நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியிலே நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்க இயக்கும் போது முழு கவனத்தோடு கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு சிவப்பதிகம் கோளாறு பதிகத்தை பாராயணம் செய்து சிம்ம ராசியை சார்ந்தவர்களும் சேர்ந்தவர்களும் தங்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். துணிச்சல் அதிகரிக்கும் நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ளாமல் மேற்கொள்ள நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். மகா விஷ்ணுவை தியானிப்பதன் மூலம் இடையூறுகள் விலகும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படும். மகா விஷ்ணுவை தியானிப்பதன் மூலம் இடையூறுகள் விலகும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலை ஆட்களை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும். நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். பிரியமானவர்களால் சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய வேலை ஆட்களை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும். நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். செலவுகளை குறிக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். மன நிறைவு கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷத்தை முன்னிட்டு நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். மனநிறைவு கிட்டும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்கள் தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லை விலகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகர்களுடைய தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரரோடு ஆதரவாக இருப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதரர்களுடைய ஆதரவு உற்சாகம் தரும். தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமம் அறிந்து உங்களை பணிகளை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நாளை தொடங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் சகோதரனுடைய ஆதரவு உற்சாகம் தரும். தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நாளை தொடங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எண் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.